சார் பணம் எடுக்கணும்.
மிஷின்.
இந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போடணும் சார்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், கஸ்டமர்கிட்ட பேசுறேன் சார், இப்போ வந்துடுவார் சார். ஆயிரும் sir. Machine machine
sir இந்த பாஸ்புக்காவது பிரிண்ட் போட்டு கொடுங்க.
மிஷின்.
ஏன் சார் உங்க வீட்டுக்காவது நீங்க போறீங்களா இல்ல அந்த மிஷினை தான் அனுப்பி விடுறீங்களா?
சார் என்ன நக்கல் பண்றீங்களா?
பின்ன என்ன சார், மனுஷனோட வேலையை கம்மி பண்ண மிஷினை கண்டுபிடிச்சாங்க. இப்ப என்னன்னா மொத்த வேலையும் அந்த மிஷின் தான் பாக்குது. அந்த அம்மா பாவம் அப்ப இருந்து வந்து ஏதோ கேக்குற நிக்குது, நீங்க கண்டுக்கவே மாட்டீங்க, மூஞ்ச வேற காட்டுறீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம்?
சார் நாங்களும் வேலை இல்லாம இல்லை சார், எங்களுக்கு 1008 வேலை இருக்கு.
என்ன சார் பெரிய வேலை, ஏசி ரூம்ல உட்காந்துக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பெரிய வேலை இருந்துற போகுது? எல்லாமே மிஷின் பார்க்கும்போது.
இப்போ நான் ஏன் கவனிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா?
ஆமா சார், ஆமா.
வாங்க, இப்படி வாங்க இப்படி வாங்க சார், இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இப்போ நீங்க தான் பேங்க், உட்காருங்க சார், அங்க சும்மா உட்காருங்க சார். நீங்க தான் பேங்க் ஆபீசர் சரிங்களா?
சரி. ஆ
நீங்க தான் பேங்க் ஆபீசர். இப்போ அந்த அம்மாவுக்கு நீங்க சர்வீஸ் பண்ணுங்க, நான் தான் மேனேஜர். ஆ ஆ
இப்ப பாருங்க வந்துட்டானுங்க. அம்மா இங்க
கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் போட்டியா? இன்னைக்கு டே என்ன ஆச்சு?
அது போ, ஒரு நிமிஷம்
இன்னும் என்னையா பண்ணிட்டு இருக்கிற? போடியா முதல்ல கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் போட்டியா?
கொஞ்சம் போடுறேன்.
நீ
ஏமா போறேன்
இன்சூரன்ஸ் என்னாச்சு? காலையில இருந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி போடல. நீ எல்லாம் என்ன புடுங்குற வேலையா செஞ்சுட்டு இருக்கிற நீ?
கொஞ்சம்
ஏன்னா இங்க வேறு பாலிசி போட்டா கிளம்பு, இல்ல நீ வீட்டுக்கு போக முடியாது. நீ மரியாதை பாலிசி போடு, கஸ்டமர் பேசுமா இல்ல?
கொஞ்சம் கொடுத்த வேலையை ஃபர்ஸ்ட் செய்ய விடுங்க சார்.
இங்க பாரு, பாலிசி போடணும், கரண்ட் அக்கௌண்ட் பிடிக்கணும். டெபாசிட் என்னாச்சு? டெபாசிட் நேரத்துக்கு ஒரு 10 லட்சமா வாங்கி போட்டிருக்கணும். பிக்சட் டெபாசிட் வாங்கி போட்டியா? ஏ உனக்கு என்னையா வேலை? எனக்கு தெரியாது. இங்க பாரு, வேலை வேணும்னா இதெல்லாம் நடக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ ரிசைன் பண்ணிட்டு போயிட்டே இரு, அவ்வளவுதான். நான் மனுஷனா ஏய் வேலையை பாரு நீ முதல்ல.
சரி இது
சார் வந்துட்டேன்.
சொல்லுங்க சார்.
இப்படிதான் எங்க பொழப்பு போகுது. நீங்க சொல்ற மாதிரி எல்லாத்துக்கும் மிஷின் தான். நீங்க இன்னொரு டைலாக் ஒண்ணு சொன்னீங்கல்ல, வீட்டுக்கு போகும்போது மிஷின் போகுமா இல்ல நீ போவியான்ட்டு. போற போக்குல நாங்கெல்லாம் போயிருவோம் போல, மிஷின் மட்டும்தான் இருக்கும் போல. இதுதான் பேங்க் ஆபீசரோட நிலைமை.